வரதட்சணை கொடுமை. காதலி இனி நான் உனக்கு இல்லை. காதலன் காதலி உரையாடல்கள். ஐம்பது பவுன் நகையோடு வருவாயா? உன்னை மணந்து கொள்கிறேன். இன்றைய விலை ஏற்றத்தில் இது சாத்தியமா? ஆசைப்படு, ஆனால் பேராசை படாதே. ஏதோ ஐந்தோ பத்தோ பவுன் கேக்குறியா? பரவாயில்லை. நான் ஆடம்பரமாக குடும்பம் நடத்தவே விரும்புகிறேன். நம் சம்பளம் மட்டும் போதாது. நீ எப்படி வேண்டுமானாலும் குடும்பம் நடத்து, அது எனக்கு அவசியம் இல்லை. நகைக்காக மட்டுமே என்னை விரும்புவதாக இத்தனை நாள் நாடகம் ஆடினாயா? ஆமாம், நாம் முன்னேறுவது எப்படி? உழைத்து முன்னேறலாமே. சாகும் வரைக்கும் உழைத்தாலும் ஒரு அடி முன்னேற முடியாது. அதற்காக அடுத்தவர்களின் இரத்தத்தை உறிஞ்சி குடிப்பதா? வேறு வழி எதுவும் எனக்கு தெரியவில்லை. அப்படி என்றால் வந்த வழி தெரியும் இல்லையா? அந்த வழியே திரும்பி சென்று விடு. இனி நான் உனக்கில்லை. கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை பாருங்கள், படியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.